யாருக்கு மயன காவலாளி
யார் அது?
பெண்ணானவள் நகைக்கு ஆசைப்பட்டு காசி மன்னனுடைய குழந்தையை கொன்று விட்டார்.
பெண்ணானவள். என்னது?
அரசு கட்டளை.
ஒரு பெண்பால் நகைக்காக, கேவலம் ஒரு நகைக்காக ஒரு குழந்தையை கொன்று விட்டாளா?
ஆமாம், அதனால் அரசு கட்டளை, இந்த பெண்ணை நீ சிரசேதம் செய்வாய்.
அவ்வாறே ஆகட்டும். மாதே,
சுவாமி சாமி சாமி,
குழந்தையை என்னிடத்திலே ஒப்படைத்து விட்டு ஐயனிடத்திலே வாய்க்கரிசி போக கால் படம் முழந்துண்டு வாங்கி வரேன் என்று சென்றார். ஏன் இந்த கதி கண்ணே?
போக்குடி வழியிலேயே ஒரு குழந்தையை இருந்து விட்டிருக்கிறது சாமி. நம்மை போல தாயார்கள் பிள்ளையை பறிகொடுத்து அழுவாரோ என்று அந்த குழந்தையை வாரி மடியில் வைத்து அழுது கொண்டிருந்து அதனாட கூடிய காசி மன்னன் குழந்தை என்று தெரியாமல் போய்விட்டது. அந்த குழந்தையை அறிந்து கொண்டு நகைக்கு ஆசைப்பட்டது அந்த குழந்தையை கொன்று விட்டேன் என்று என் மீது வீண் பழி வந்து விட்டது சாமி.
கண்ணே, அழ வேண்டாம். வாராது வாராது எண்ணப்பட்டு வந்தது விடாது தன்னை விட்டு. விதியானது தன்னை துரத்தி கொண்டே வருகின்றது. சத்தியம் தவறக்கூடாது கண்ணே. அரச கட்டளை அரச கட்டளை மீறக்கூடாது. சிரசை குனிவாய். அரணே கங்காதரனே அருளோ இனி சிவமே. அரணே கங்காதரனே அருளோ இனி சிவமே. ஓம் ஹரி மகாதேவா. என்ன இது? மனைவியினுடைய சிரசை அரச கட்டளை பிரகாரம் சிரச்சேதம் செய்ய வேண்டும் என்று வாளை ஏந்திய உடனே கழுத்திலே மாலையாக விழுகின்றது. கண்ணே,
சுவாமி,
அரச கட்டளை மீறக்கூடாது, சத்தியம் தவறக்கூடாது.
ஆமா,
சிரசை குனிவா.
ஆகட்டும் சுவாமி.
அரணே கங்காதரனே அருளோ இனி சிவமே. அரணே கங்காதரனே அருளோ இனி சிவமே.
ஹரிச்சந்திரா, நிறுத்து.
யார் அது?
நான் தான் விஸ்வாமித்திர முனிவர்.
விஸ்வாமித்திரன்.
ஆமா.
ஏ முனிவரே, சுடலைக்கு வந்து விட்டாயா? பாப்பா, இது உன் கணமா? எனக்கு புத்தி புகட்ட வந்தது வீரமா? சட்பா சட்பா பாப்பா, இது உன் கணமா? எனக்கு புத்தி புகட்ட வந்தது வீரமா?
ஏ முனிவனே, உன்னால் அல்லவா இவ்வளவு சூதுகள் நடந்தது? தடுத்தாலும் நிறுத்த மாட்டேன், சத்தியத்தை தவற மாட்டேன். கண்ணே, நீ சிரசை சிரசை புரிவார்.
ஆகட்டும் சுவாமி.
அரணே கங்காதரனே அருளோ இனி சிவமே. அரணே கங்காதரனே அருளோ இனி சிவமே. ஓம் அரகர மகாதேவா.
ஹரிச்சந்திரா, நிறுத்து.
யார் அது? ஆண்டவனே, சிவசிவா எம்பெருமானே, கைலாய வாசனே.
ஹரிச்சந்திரா,
கண்ணே, சோதனையெல்லாம் கடந்த பிறகு வருகின்றாயா?
பரமேஸ்வரா, தில்லை நடராஜா,
ஹரிச்சந்திரா,
மன்னனாக இருந்து
ஓர்
கருப்பு கைலாய வாசா,
மன்னனாக இருந்து மனைவியை விற்றேன், மகனை துறந்தேன், நானும் ஓர் தோட்டிக்கு அடிமையாகி சுடலையை காத்தேன். சுவாமி, இவ்வளவு நாளாக வருந்தினேனே எம்பெருமானே, எனக்கு காட்சி கொடுக்க வரவில்லையா?
ஹரிச்சந்திரா, உன்னுடைய புகழானது உலகெங்கும் பரவ வேண்டும் என்பதற்காக தேவர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்திய நாடகம்.
சுவாமி, தேவர்கள் நடத்தினார் நாடகம் என்று சொல்லுகின்றீர்கள். ஆனால் என் மனைவியை ஒருவருக்கு அடிமைப்படுத்தினேன்.
உன் மனைவியை அடிமைப்படுத்தி வாயு பகவான்
சரி, அது போகட்டும். என் மகனை அரவம் தீண்டி மாண்டு விட்டானே
அரமுங்கடைய சுப்பிரமணியர்.
சுப்பிரமணியன். சரி, அது போகட்டும். நான் இந்த சுடலையை இவ்வளவு நாளாக காத்து வந்தேன்.
ஹரிச்சந்திரா, இவ்வளவு நாள் நீ காத்தது சுடலை இல்லை, யாகசாலை.
ஏகசாலை
ஆம், என் மகன் இறந்து விட்டான் சுவாமி, இறந்து விட்டான்.
இறக்கவில்லை. உன் மகனை அழைத்தால் ஓடோடி வருவான்.
கண்ணே
மகனே லோகிதாசா,
வா வா ஹரிச்சந்திரா, இப்பொழுது மறுபடியும் முடிசூட்டி இந்த அயோத்தியை நீ ஆண்டு வருவாய்.
சுவாமி, சிவசிவா சுவாமி. சுவாமி, அரச வேட்டையிலே இருந்து நன்மை தீமை எதுவும் தெரியாமல் அரச வேட்டி ஆள்வது சரியில்லை. ஆனால் எல்லாம் அறிந்து எல்லாம் ஓரிடத்திலே வந்து ஒரே செங்கோலால் இங்கு சுடலையிலே மொத்த சாம்பலாக்கி எரிக்கின்ற இந்த செங்கோலே எனக்கு பெரியது. செங்கோலை விட சுட சுடுகோலே பெரியது. ஆகையினால் நான் சுடலையிலே இருந்து விடுகின்றேன் சுவாமி, சுடலையிலே இருந்து விடுகிறேன்.
அதனால் உன்னுடைய மகனுக்கு முடிசூட்டி நாட்டை ஆட்சி விடுகிறேன்.
அப்ப அவ்வாறே ஆகட்டும்.
கருணாகரா
தேவதாசன், தேவதாசன், வாங்க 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 வாங்க.
பரமேஸ்வரா, வாழ்க வாழ்க.
சத்யா.
உலகாலும் தனிநாயகா ஐயா கருணாகரா சுவாமி பரமேஸ்வரா.
உலகாலும் தனிநாயகா ஐயா கருணாகரா. என் கஜகர மூர்த்தியே, உன் கருணை கடலே, கருணை வள்ளலே, உகரணி ஓம்காரணி பிருத்திகரணி மகாரணி ஐயா கருணாகரா சுவாமி பரமேஸ்வரா உலகாலும் தனிநாயகா ஐயா கருணாகரா.
கருணாகர
நான் மனத்தாலே நினைத்தாலே வருவாயப்பா, நான் மனத்தாலே நினைத்தாலே வருவாயப்பா, என் நிலை கண்டி துயர் தீர்க்க அருள்வாயப்பா. கரம் குவித்து தவம் நேரம் செய்தோம் ஐயா, நீரின்றி எதுவே அசையாதையா சுவாமி பரமேஸ்வரா உலகாலும் தனிநாயகா ஐயா கருணாகரா. சுவாமி தில்லை நடராஜா திகபரி வாசா மகேசா பரமேசா ஜெகதீசா அலகலத்தில் சொன்னக மணி தேவரா தொடர்பு ஆண்டு ஆண்டு வர திவாகரோ நம சிவாயு
நமச்சிவாயம்.
ஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, கைலாச இறைவா போற்றி.
தென்னாடுடைய இறைவா போற்றி.
ஓ நம சிவம், ஓ நம சிவம். ஏழுமணி சபையர்களே, இன்னும் அலிமேலம்மாவுடைய மூன்றாவது நாள் நினைவேந்தலை முன்னிட்டு வாய்மையை வெல்லும் என்று சொல்லக்கூடிய சம்பூர்ண ஹரிச்சந்திர நாடகம் இத்துடன் முடிந்துவிட்டது.
ஆ, மூன்றாவது நாள் முன்னிட்டு ஆமா முடிந்து விட்டது.
நீங்கள் அனைவரும் உயிரோடு நூறாண்டுகளை வாழ்க வாழ்க. உங்களை வாழ்த்தி இந்த நாடகத்தை முடிக்கின்றோம்.
வாழ்க வாழ்க.
நன்றி, வணக்கங்கள்.
நன்றி, வணக்கம்.